திருக்குறளை இயற்றியவர் யார்? A Thiruvalluvar, B Thiruthakkadevar, C Ilangovadigal, D Sundarar. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ திருவள்ளுவர். மனிதன் இறைவனுக்கு சொன்னது எது? A Gita, B Thiruvasagam, C Thirukkural, D Thevaram. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி திருவாசகம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? ஏ பச்சை பழம், பி பலாப்பழம், சி கொய்யாப்பழம், டி நெருஞ்சிப்பழம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி நெருஞ்சிப்பழம். உலக மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையான நூல் எது? A Thiruvasagam, B Thirumanthiram, C Thevaram, D Thirukkural. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி திருக்குறள். திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் எவை? ஏ தமிழ் மற்றும் உயிர், பி உயிர் மற்றும் கடவுள், சி தமிழ் மற்றும் கடவுள், டி உயிர் மற்றும் அதற்கு. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி தமிழ் மற்றும் கடவுள்.